வணக்கம். எந்த ஒரு செயலை நாம செஞ்சாலும் அதை நேர்த்தியாக ஆர்டிஸ்டிக் அந்த எஸ்தட்டிக் சென்சிபிலிட்டியோட அழகாக அதை நம்ம செய்து முடிக்கணும்னாக்கா அது ஒரு நல்ல involvement, total involvement, total energy, அதுல நம்ம முழு ஈடுபாடு ஸ்பிரிட்டோட நம்ம செய்யணுங்க. அதுதாங்க Quality Initiative, நல்ல முயற்சி. சில பேர் ஆரம்பிச்சு வைப்பாங்க, அப்புறமேல அதை விட்டுருவாங்க. ஆனா அதை தக்க வச்சுக்கிறணுங்க, அது தொடர்ந்து செய்யணும். Quality Sustenance. அது மட்டும் பத்தாது, அந்த குவாலிட்டியை கூட்டணும், அதிகரிக்கணும். Quality Enhancement. அம்மா சாம்பார் வைக்கிறாங்க, எல்லா இன்கிரீடியன்ஸையும் டேபிள்ல வச்சு அழகான சாம்பார், நல்ல முயற்சி, Quality Initiative. ஆனா இன்னைக்கு மட்டும் வச்சா பத்தாது, தொடர்ந்து அதை வைக்கணும். Quality Sustenance. அது மட்டும் பத்தாது, சாம்பார் குவாலிட்டியை இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட்டணும், Quality Enhancement. அது மாதிரி எங்க விவேகானந்தா காலேஜ் திருவேடகம் மதுரை மாவட்டத்துல சுவாமி சித்பவானந்தர் எங்க founder president, former principal doctor Subramaniam ji, மாணவர்கள் மனசுல உன்னதமான கருத்துக்கள் பதியணும். பதிஞ்சா மட்டும் பத்தாது, அவங்க அதை நல்லா ஆர்டிகுலேட் பண்ணி அழகா உச்சரிச்சு பேசுறதுக்கு, நல்ல ஒரு பேச்சாளர் ஆகுறதுக்கு நாங்க ஒரு ட்ரைனிங் கொடுக்கணுன்ற எண்ணத்துல நாங்க ஒரு வகுப்பு ஆரம்பிச்சோம். அதுக்கு பேர் AIF. அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்சது தான், அது அவங்களுடைய பிரைன் சைல்டு தான் AIF. Idea Fixation, உன்னதமான கருத்துக்களை மனசுல பதிய வைக்கிறது. ராமாயணம், மகாபாரதம், literature ஆஃப் சுவாமி விவேகானந்தா, நம்ம கலாச்சாரம், இது சம்பந்தமான புத்தகங்களை மாணவர்கள் படிச்சு அந்த கருத்துக்களை மனசுல உள்வாங்கி ஆர்டிகுலேஷன், நல்ல ஆர்டிகுலேஷனுக்கு நல்லா உச்சி பேசுறது, அழகா பேசுறது, நல்லா பேசுவாங்க. இப்படி பேசுனதுல எங்க காலேஜில் இன்னைக்கு ரெண்டு பேர் அப்படி துண்டை தனியா நிக்கிறாங்க. டாக்டர் தீனதயாளன் மெஜரா காலேஜில் எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபசர், மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில சிண்டிகேட் மெம்பர், நல்லா பேசுவார், good speaker. Doctor Thirunavukkarasu DIG of police, eloquent speaker, நல்ல கவிஞர், நல்லா பாடுவார், நல்லா எழுதுவார், கட்டுரை, கவிதை, கதை எல்லாமே எழுதுவார். இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டா அவங்க சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நம்ம காலேஜில் இருந்த AIF class தான். Articulation and idea fixation. நல்ல உன்னதமான கருத்துக்கள் மனசுல பதிய வச்சு அந்த கருத்துக்களை நல்லா ஆர்டிகுலேட் பண்ணி அழகாக உச்சரிச்சு பேசுவதற்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்தோம் இந்த AIF. இதை ஆரம்பிக்கும் போது சுவாமி சித்பவானந்தரும் சுப்பிரமணியன் சாரும் சொன்னாங்க, இது Quality Initiative, ஆரம்பிச்சுட்டு விட்டுறக்கூடாது, இதை சஸ்டைன் பண்ணணும், இதை தாக்கு பிடிச்சு வருஷக்கணக்காக நம்ம நடத்தணும், அது மட்டும் பத்தாது, இந்த குவாலிட்டியை நம்ம என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நாமளும் நம்ம வாழ்க்கையில எந்த காரியம் செஞ்சாலும் நல்ல ஒரு முயற்சி, அதை நல்லா தக்க வச்சுக்கணும், அப்புறம் அதனுடைய குவாலிட்டியை என்ஹான்ஸ் பண்ணணுங்க. ஸோ என்ன பண்ணினாலும் சரி, அது உங்களுக்கு Quality Initiative இருக்கணும். தக்க வைக்கணும் Quality Sustenance, அதனுடைய குவாலிட்டியை கூட்டணும் Quality Enhancement. ஜெயிப்பீங்க வாழ்க்கையில. வணக்கம்.